தீபாவளிக்கு முன்னே வந்தது. நாங்கள் எங்கள் ஊர்லேயே தான் இருக்கிறோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வீட்டில் இருந்தேன்னா எப்போல்லாம் வரணும் க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய வேலையே. பீரோவும் பெட்ரூமில் இருக்க கப்போர்டை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணேன். பீரோவில் இது நான் ஒரு பொக்கிஷமாக வச்சுருக்க விஷயம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பசங்க குழந்தையா வச்சுருக்கும் போது வச்சுருந்த பாலாடை. இந்த ஸ்வீட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கை நனைப்பாங்க இல்லையா, பொண்ணு பார்க்க வரும்போது கை நனைச்சாங்க. அப்போ எடுத்துகிட்டு வந்த பாக்ஸு, அந்த பாக்ஸை நான் அப்போத்துலேருந்தே பத்திரமா வச்சுருக்கேன். ராஜவேணி ஸ்வீட்ஸ் சொல்லிட்டு முதல் முதல்ல போட்ட மெட்டி வச்சுருக்கேன். சுத்து மெட்டி சொல்லுவாங்க அந்த மெட்டி. அதுக்கப்புறம் தாலிக்கயிறு வந்து நாங்கள் பால் மரத்தில் கட்டிடுவாங்க. ஸோ அது வச்சிடல அதனால். அப்புறம் என்னோடய பையன் போட்டிருந்த வெள்ளி சின்ன காப்பு கொலுசும் இதுவும் போட்டார் அப்பா. ஸோ அந்த காப்பு பத்திரமா வச்சுருக்கேன். என் பொண்ணு போட்டிருந்த மணி, பால் மணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வளையல், குழந்தைங்க பிறந்த உடனே போடுற காலில் போடுற காப்பு ஒன்று ஒன்று தான் ரெண்டு பேர் தான் இருக்குது. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் வீடை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த ரூமில் இருந்த கட்டில் எடுத்து அந்த ரூமில் போட்டேன்.